வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் A L P C R Muthu கோவையிலிருந்து பேசுகிறேன். இதுக்கு முந்தைய வீடியோவில் திதிசூனியம் ஒவ்வொரு பாவம் பெற்றால் எப்படி இருக்கும் என்று லக்ன பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவத்தை பற்றி சொல்லியிருந்தோம். இப்போது அதே திதிசூனியம் நான்காம் பாவம் பெற்றால் எப்படி இருக்கும், ஐந்தாம் பாவம் பெற்றால் எப்படி இருக்கும், ஆறாம் பாவம் பெற்றால் எப்படி இருக்கும் என்று உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இவை நம் குருமார்கள் சொல்லிக் கொடுத்த அற்புதமான கலை. இந்த வீடியோவை பார்த்து அநேகர் அப்படியே இருக்கிறது என்று சொல்லி என்னை சந்தோஷப்படுத்தி இருக்கிறார்கள். எல்லா புகழும் குருமார்களுக்கே. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து நாலாம் பாவம் திதி சூனியம் பெற்றிருந்தால், நாலாம் இடம் என்பது மனம், மனம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. சிறு வயதில் நீர் சம்பந்தமான வியாதிகள் உண்டு. என்ன? ஆஸ்துமா, தும்மல், சளி இருக்கும். நீர்க்கண்டங்கள் இருக்கும். நீர்நிலைகளுக்கு அருகில் போகிற போது கவனமாக குழந்தையை பார்த்து கொள்ள வேண்டும். தாயை பிரிந்து வாழ்வார் அவர். பூமி நாலாம் பாவம் என்று சொல்லுவது பூமி, மனை, வண்டி, வாகனம் அல்லவா? பூமி, மனை, வண்டி, வாகனத்தில் சில தொந்தரவுகள் உண்டு. கவனமாக அதை கையாள வேண்டும். ஆரோக்கிய குறைபாடு உண்டு. காலபுருஷனுக்கு நாலாம் வீடு கடகம். நாலாம் வீடு திதிசூனியம். உங்களுடைய லக்னத்திலிருந்து நாலாம் வீடு திதிசூனியம் பெற்றாலும் கூட இருதய பயம் இருக்கும். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை அவருக்கு. தாய் வழி உறவுகள் பகை, தாயினுடைய உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். தந்தைக்கு விபத்து அல்லது வழக்கு உண்டு. ஏனென்றால் தந்தை என்று சொல்வது ஒன்பதாம் பாவம். ஒன்பதுக்கு நாலு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்பதுக்கு எட்டு. எனவே தந்தைக்கு பிரச்சனைகள் உண்டு. தந்தைக்கு விபத்து அல்லது வழக்கு உண்டு. அந்த தந்தையே தாய் தகப்பனை விட்டு பிரிந்து வாழ்ந்தவராகவும் இருப்பார்.
பிற்காலத்திலே இழந்ததை எல்லாவற்றையும் மீட்டுக்கொள்வார். ஒரு முறைதான், இவையெல்லாம் ஒரு முறைதான் சம்பவிக்கும். நாலாம் பாவத்துக்கான பலன்கள். ஒருவேளை இது அடுத்து ஐந்தாம் பாவத்திலே திதி சூன்யம் பெற்றதாக இருந்தால் பலர் தாத்தாவை காணாதவராக இருப்பார். ஒன்பதுக்கு ஒன்பது பலர் தாத்தாவை காணாதவராக இருப்பார். வயிற்று வலி, முதுகு வலி இருக்கும். வயிற்று வலி அல்லது முதுகு வலி இருக்கும். புரமோஷன், புகழ்கள் தடைபடும். ஒரு பொருளாதார வீழ்ச்சி உண்டு. காதல் தோல்வி இருக்கும். தாமத காதலும் ஒரு காதல் இருக்கும். லேட் குழந்தைகள் லேட் குழந்தைகள் கருச்சிதைவு, வம்சாவளி புத்திர தோஷம் இவர்களுக்கு இருக்கும். ஜாதகத்திலேயே குழப்பம் இருக்கும். லக்னம் இதுவா, ராசி இதுவா, மாறி போய்விட்டதா, பெயர் மாற்றத்தில் பிரச்சனை, இப்படி எல்லாவற்றிலும் அந்த பூர்வீகத்தில் பல பிரச்சனைகள். குழந்தைகள் பிரிந்து வாழ்வார்கள். அதாவது அஞ்சாம் இடம் திதிசூன்யம் பெற்றால் இவருடைய குழந்தைகள் பிரிந்து வாழ்வார்கள். ஹாஸ்டலில் படிக்கிறதோ அல்லது தாய் தகப்பன் வீட்டில், இப்போ தாத்தா பாட்டி வீட்டில் போய் படிக்கிறதோ, இப்படி குழந்தைகளை பிரிந்து வாழ்வார்கள். அல்லது தகப்பன் வெளிநாடு வெளியூர் உத்தியோகத்துக்கு போய்விடுவதால் அப்படி குழந்தைகளை பிரிந்து வாழ்வார்கள். இது அஞ்சாம் இடம் திதி சூன்யம் பெற்றால். தாமத தாமதமான குழந்தை பேறு உண்டு. மதமாற்ற சிந்தனை உண்டு. குழந்தை குழந்தைகள் விஷயத்தில் இவர்களுக்கு கவனம் தேவை. அஞ்சாம் இடம் திதி சூன்யம் அல்லவா, அதில் கவனம் தேவை. குழப்பவாதி, நிலையான திட்டம் இல்லை. குலதெய்வத்தில் குழப்பம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் இல்லையா, குலதெய்வ ஸ்தானம் இல்லையா, அதனால் குலதெய் அதில் குழப்பம் இருக்குது. ஜீவ சமாதி வழிபாடு ஒன்று. நாத்திகம் பேசுவார். உயர்கல்வி தடைபடும். அஞ்சாம் இடம் உயர்கல்வி, உயர்கல்வி தடைபடும். ஐந்து குடைவன் நீச்சம் பெற்றால், பாதிப்படைந்திருந்தால் இன்னுமாக பாதிப்பு அதிகமாக இருக்கும். ஐந்தாம் இடம் திதிசூன்யமாகி ஐந்து கிட ஐந்து குடையவர் வந்து நீச்சம் பெற்றிருந்தால் இன்னும் பாதிப்பு அதிகமாகும். ஒருவேளை அஞ்சு குடையவன் ஆட்சியோ உச்சமோ திக்பலமோ பெற்றிருந்தால், நன்றாக இருந்தால் சிறப்பாக இருக்கும். இவர்களுக்கு மருந்துகள் ஒத்துக்கொள்ளாது. இவர் போய் மருந்து கடையில் மருந்து வாங்கினதான் எக்ஸ்பயர் டேட்டட் மருந்து கொடுத்துருவாங்க. மருந்து ஒத்துக்க மாட்டாங்க. மத் மருந்தெல்லாம் ஒத்துக்காது. எப்படி ஒரு சூழல் இவர்களுக்கு வரும். மருத்துவரை மாற்ற வேண்டிய சூழல் வரும். ஒரு டாக்டர்கிட்ட போனால் ட்ரீட்மெண்ட் எடுத்து அவருக்கு ஒர்க் அவுட் ஆகாது. வேற ஒரு டாக்டர் பார்த்தா சரியாக போயிடும்.
மாமன் உறவுகள் இவருக்கு அவ்வளவு சரிப்பட்டு வர இருக்காது. மாமன் உறவுகள், மாமனுடைய மன வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. மாமனிடத்தில் உறவுகள் சிரிப்பு சிறப்பாக இருக்காது. சோதித்து பாருங்கள். இது இதுக்கு முன்னால் சொன்ன மூணு பாவத்துக்கும் நிறைய பேர் சோதித்துட்டு சொல்லியிருக்காங்க எஸ்ன்னு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தெரிஞ்சுக்கிட்டு அவங்க பார்த்த உடனே தந்தைக்கு ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கும். தந்தைக்கு ஏற்ற இறக்கம் இருக்கும். பின்கல்வி ஒரு தாமத கல்வி ஒரு புகழடைய செய்யும். சப்போஸ் படித்து ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆன பிறகு ஒரு டி மறுபடியும் கரஸ்பாண்டன்ஸில் ஒரு கோர்ஸோ அல்லது ஒரு ஜோதிடமோ அல்லது வந்து ஒரு அக்கு பஞ்சரோ ஏதாவது ஒரு கல்வியை படிக்கிறார்னா தாமதமாக படிக்கிற கல்வி நல்ல ஒரு புகழை கொடுக்கும். ஐம்பது வயது ஐம்பது வயதுக்கு மேலானால் ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு அற்புதமான ஐம்பது வயசுக்கு மேலே ஒரு அற்புதமான வாழ்க்கை இவர்களுக்கு அமைந்துவிடும். ஒருவேளை இவர்களுக்கு ஆறாம் இடம் திதி சூன்யம் பெற்றுவிட்டால், ஆறாம் இடம் என்பது உத்தியோகம், முதல் உத்தியோகம், முதல் உத்தியோகம் அவர்களுக்கு நிலைக்காகாது நிலைக்காது அது விரயமாகிவிடும். குழந்தை குறைந்த ஊதியத்திலே இருந்து படிப்படியாக உயரக்கூடியவர் தான் இவர். ஆறாம் இடம் திதி சூன்யம் ஆகிப்போச்சே, என்ன பண்ணுறது, உத்தியோகம் நிலைக்காதா? ஆ, நிலைக்காது. முதல் உத்தியோகம் நிலைக்காது. ஆனால் குறைஞ்ச உத்தியோகத்திற்கு நீங்கள் போய் ஜாயின் பண்ணிங்கன்னா படிப்படியாக வளர்ந்து நல்ல ஒரு அதிகாரமுள்ள பதவிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நோய்களில் குடல் நோய், வயிற்று பிரச்சனை, இரணியா பிரச்சனை, ஃபுட் பாய்சன், ஆரோக்கிய குறைவு இதெல்லாம் அவர்களுக்கு ஏற்படும். கடன் கண்டிப்பாக இருக்கும், கடன் உண்டு. வாடகை வீடு எத்தனை ரூபா வாடகை கொடுத்து நீங்கள் வீட்டில் குடியிருந்தாலும் வாடகை வீடு உங்களுக்கு திருப்தி அளிப்பதில்லை. ஆனால் ஒரு நாள் அந்த வாடகை வீடு சொந்த வீடாகும். ஆனால் கடன் இருக்கும், வட்டி கொடுப்பீங்க. ஆனால் வட்டி கொடுக்கக்கூடியவர் நீங்கள் மாறி ஒரு நாள் ஒரு ஐஸ்வர்யத்தை சம்பாதித்து நீங்கள் கட் வட்டி கொடுக்குற மாதிரி ஒரு சூழல்கள் வந்துவிடும். உங்களுக்கு வாடகை, அது உழைக்காத வருமானம், உங்களுக்கு வாடகை வருமானம் வரும், உங்களுக்கு வட்டி வருமானங்கள் வரும், உழைக்காத வருமானங்கள் வரும். அதெல்லாம் உங்களுக்கு திதி சூன்யம் அடைஞ்சிருச்சே அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. நிச்சயமாக ஆறாம் இடம் திதி சூன்யம் வந்தால் இந்த நன்மையும் நடக்கும். இவர் வீட்டுக்கே சாப்பிட்ற பணம் இல்லை, ஆனால் இவர் அன்னதானம் போடுவார் போடுவார் ஒரு நாள் வரும், அந்த நாளில் இவர் அன்னதானம் செய்வார். செய்யறது நல்லது. வாடகை வீடு சொந்த வீடாக மாறிவிடும். இவர்களுக்கு ஆறாம் இடம் திதி சூன்யம் அடைந்தவர்களுக்கு முருகன் பேருள்ளவர்கள் எதிரியாவார், நண்பராவார். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்கார், அவருக்கு ஒரு திதி ஆறாம் இடம் திதி சூன்யம், அவர் பேரே முருகன்.
இது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இந்த திதி சூன்யம் என்று சொல்லுகிறது என்னவோ ஒரு விஷராசிகள் என்று, ஒளிபடாத ராசிகள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவை ஒன்று ஒரு பத்து பாயிண்ட் சொன்னால் நாலு ஆறு பாயிண்ட் கரெக்டாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ லக்னத்திலே ராகு கேது இருக்குன்னு வச்சுங்களேன், அவர்களுக்கு என்ன நடக்கும்னா, அவங்க வீட்டு வாசல்படி மெயின் டோர் வழி பாருங்கள், எல்லாரும் இப்படி வலதுபுறமாக திறப்பார்கள். ஆனால் லக்னத்தில் ராகு கேது உள்ளவருடைய மெயின் டோர் இடதுபுறமாக திறப்பதாக இருக்கும். அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதாவது ஜோதிடம் பொய்யல்ல, ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான கலை என்பதை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், அனுபவித்திருக்கிறேன், அதனால் உங்களுக்கு சொல்லுகிறேன். அது மட்டுமல்ல, ராகு லக்னத்திலே ராகு கேது இருந்தால் சர்ப்பதோஷம் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா? இந்த சர்ப்ப தோஷம் தகப்பனுக்கு ஆகாது என்று சொல்லுவார்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேதுவுடைய மையப்புள்ளி என்று சொல்லுவார்கள். இப்போ மேசம் லக்னம்னு வச்சுங்களேன், அதில் ராகு இருக்குது. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், நாலாம் இடம் ஒரு மையப்புள்ளியாக வரும். ஏன்னா ஏழாம் இடத்துல கேது இருக்கும், நாலாம் இடம் மையப்புள்ளி. ஆனால் ஒன்பதாம் இடம்னு சொல்லுகிற தங்க ஒன்பதுல இருந்து தகப்பனுக்கு அது மைய எப்படி வரும் என்றால் ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு எட்டாம் இடமாக வரும். அதனால் தகப்பனுடைய தகப்பனுக்கு ஆகா, தகப்பனுக்கு விபத்து, விபரீதம், தகப்பனுக்கு வழக்கு, வம்பு இதெல்லாம் வரும் என்பதற்காக லக்னத்திலே ராகு கேது உள்ளவர்களுக்கு ஜாதகம் இப்படி இருக்கும், தகப்பனுக்கு ஆகாதுன்னு இதனால தான் சொல்கிறாங்க. காரணம் இருக்குன்னு இல்லையா? எங்கள் குருநாதர் லாஜிக் சொல்லி கொடுத்திருக்கிறார். அதையெல்லாம் நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் மீதி உள்ளதை அடுத்த வீடியோவில் காண்போம்.